மயிலாடுதுறை கூரைநாடு ரேவதி நகரில் அமைந்துள்ள வலம்புரி விநாயகர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூரைநாடு ரேவதி நகரில் வலம்புரி விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டு திருப்பணிகள் தொடங்கி நடைபெற்று அண்மையில் நிறைவுற்றது. இதையடுத்து நேற்று முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேக தினமான இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை தொடங்கி பூர்ணாகுதி மற்றும் மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து விமான கும்பத்தை அடைந்து கோபுர கலசத்தில் புனித நீர் வார்த்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு மகா அபிஷேகம் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
இந்த காட்சியிலே நாம் எல்லாம் அனந்த இயல்பாகும் அணிதில்லை போயிருக்கிறது. கடத்தை எடுத்து விட்டார்கள். இப்பொழுது கும்பாபிஷேகமாக இருக்கிறது. நம்ம பார்வதி பதையே மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் மூலவரே போற்றி, ஓம் தேவநாதனே போற்றி, தேவருக்கு தேவனே போற்றி. அங்கே மங்கள முகமாகிக் கொண்டு அங்கே கும்பாபிஷேகமானது மேலே நடந்தேறி கொண்டிருக்கிற.